அனைவருக்கும் வணக்கம். கந்த சஷ்டியின் இரண்டாவது நாள் விழா. இந்த இரண்டாவது நாளில் நம்ம என்ன வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் நம்ம பண்ணணும், அதே மாதிரி என்ன நைவேத்தியம், சொல்ல வேண்டிய பாடல், இதை பற்றி பார்த்துடலாம் வாங்க. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான தலை சிறந்த விரதமாக சொல்லப்படுறது இந்த கந்த சஷ்டி விரதம். ஐப்பசி மாத வளர்பிறையில் வரும் சஷ்டியை வந்து மகா கந்த சஷ்டியாக நம்ம கொண்டாடுறோம். sastiviratham இருக்கிறவங்க ஏழு நாட்களும் காலையிலும் மாலையிலும் இரு வேளையிலும் குளிச்சுட்டு முருகனுக்கு பூஜை செஞ்சு வழிபடணும். பூக்கள் வந்து தாராளமாக கிடைக்கும் அப்படிங்கிறவங்க காலையில் போட்ட பூவை மாலையில் வந்து மாற்றிட்டு வேறு பூக்களை வந்து நீங்கள் சூட்டலாம். முடியாதவங்க காலையில் சாற்றிய பூவையே வச்சு வழிபடலாம், அதில் தவறு ஏதும் கிடையாது. sastiviratham இருக்கும் பக்தர்கள் வந்து ஓம் சரவண பவ அப்படிங்கிற அற்புதமான மந்திரத்தை எப்பவுமே நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும். முருகா முருகா அப்படின்னு முருகனின் திருநாமத்தை சொல்லியபடி முருக சிந்தனையிலேயே இருக்கணுங்க. நம்பிக்கையுடன் முருகனின் மந்திரங்களை வந்து நம்ம சொல்லி விரதம் கடைபிடிச்சாலும் ஷட்கோண தீபம் ஏற்றி வழிபட்டாலும் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். கந்த சஷ்டியின் ஏழு நாட்களும் விரதம் இருக்க இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபடுறவங்க அனைத்து விதமான நன்மைகளும் அவங்களுக்கு கிடைக்கும். முழு நம்பிக்கையுடன் விரதம் இருந்தால் எப்படிப்பட்ட பண பிரச்சனையாக இருந்தாலும் எந்த வகையான நோய்வாயாக இருந்தாலும் அது நீங்கிவிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சஷ்டியினுடைய முதல் நாளில் வந்து ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதே மாதிரி அந்த ஷட்கோண கோலத்தில் ச அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு மேலே ஒரு அகல் தீபம் ஏற்றி நம்ம வழிபாடு செஞ்சோம். அடுத்த நாள் வந்து நம்ம வந்து இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு ர அப்படிங்கிற அந்த எழுத்துக்கு பக்கத்தில் ஒரு அகல் தீபம் ஏற்றி நெய் தீபமாக ஏற்றி வச்சுட்டு நீங்கள் வந்து வழிபாடு செய்யணும். அந்த அன்னையோடு சேர்த்து இரண்டு அகல் தீபங்களாக நம்ம ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். வழிபாடு செய்கிற அன்னைக்கு நம்ம வந்து செய்ய வேண்டிய தானங்கள் என்ன, என்ன வழிபாட்டு நேரம் அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. கந்த சஷ்டி இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமையாக வர்றதால ஆறுலேருந்து ஏழு வரை அல்லது பிரம்ம முகூர்த்த நேரம் மிகச்சிறந்தது. அதை தவற விட்டிங்கன்னா ஆறுலேருந்து ஏழு வரை குரு ஓரையாக இருக்கின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அதே மாதிரி பகல் நேரத்தில் ஒன்று டு ரெண்டு செய்யுங்க, அல்லது இரவு நேரத்தில் எட்டு டு ஒன்பது செய்யுங்க. இந்த நேரங்கள் வந்து குரு ஓரையில் இருக்கின்றது. ஸோ முருகப்பெருமானுக்கு மிகச்சிறந்த நேரம் அது. இந்த அன்னைக்கு நெய்வேத்தியமாக நம்ம வந்து தேங்காய் சாதம் அல்லது பருப்பு பாயசம் வந்து sastiviratham இருக்கிறவங்க வந்து முருகனுக்கு படைக்க வேண்டிய நெய்வேத்தியங்கள் அதை அவங்க தாராளமாக சாப்பிடலாம். ஆனால் வந்து குறைந்த அளவில் மட்டுமே எடுத்துக்கணும். விரதம் இருக்கிறவங்க இந்த மாதிரி விரதம், அதாவது விரத நெய்வேத்தியத்தை சாப்பிடலாம். சுவாமிக்கு படைத்த பால், பழம், பிரசாதம் போன்றவற்றை கொஞ்சமாக சாப்பிட்டுருக்கிறதுல தவறு எதுவும் கிடையாது. அந்த அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தானம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்களை வந்து நம்ம தானமாக வழங்கணும். இது திருமணம் நடைபெறுவதற்கும், கணவருக்கு நீண்ட ஆயுள் ஏற்படுவதற்கும், கணவன் மனைவி உறவு பலப்படணும், எப்போ பார்த்தாலும் சண்டையே வந்துட்டு இருக்கு அவங்களுக்குள்ள அப்படின்றவங்களும் இந்த தானத்தை செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுக்குள் ஒற்றுமை நிலவும், தடைப்பட்ட திருமணம் நடைபெறும். இது வந்து வாழ்க்கையில் இருக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகவும் இந்த தானங்கள் செய்யலாம். வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்பட இந்த தானங்களை எல்லாம் நம்ம கந்தசஷ்டியின் இரண்டாவது நாள் செய்யலாம். மஞ்சள், குங்குமம், ரவிக்கை துணி, வசதி இருக்கிறவங்க புடவை இதையெல்லாம் வச்சு கொடுக்கலாம். கோவிலுக்கு போயிட்டு இந்த மங்கள பொருட்களை கொண்டு கொடுத்து அவங்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. திருமணம் ஆக வேண்டும் அப்படிங்கிறவங்க அவங்க கையால் இந்த மங்கள பொருட்களை கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. கந்த சஷ்டியின் இரண்டாவது நாள் திருமணம் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொல்ல வேண்டிய திருப்புகழ் பார்த்தீங்கன்னா, விரல் மாறணைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிருந்து அப்படின்னு தொடங்குற பாடல். இந்த பாடல் முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா, மயில் மேல் அமர்ந்து அலைவாயுத கந்த பெருமாளே அப்படின்னு முடியும். இதோட நீங்கள் இந்த திருப்புகழை வந்து பாடி முடிச்சுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, நீலங்கொள் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ் வைக்கன் அப்படின்னு தொடங்குற பாடலை பாடணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, முருகனுடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, வேல்மாறல்ல வர்ற விழிக்குத்துணை திருமென் மலர் பாதங்கள், மெய்மை குன்றாம் மொழிக்குத்துணை முருகாவெனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத்துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்குத்துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே அப்படிங்கிற வேல்மாறல் பாடலை நீங்கள் பாடலாம். சஷ்டி விரதம் இருக்கிறவங்க, விரதம் இருக்காமல் வழிபடுபவர்கள் அப்படின்னு யாராக இருந்தாலும் இந்த பாடலை எல்லாம் பாடலாம். இந்த பாடலை தினமும் சொல்லி வந்தால் முருகனின் அருள் எப்போதும் நமக்கு துணையாக இருக்கும். மனதில் தைரியமும் நம்பிக்கையும் ஏற்படும். மீண்டும் கந்த சஷ்டியின் மூன்றாவது நாள் பதிவில் சந்திக்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.